ஹலோ கைஸ், TNPSC 150 டேஸில் நம்ம டார்கெட் வச்சுருந்தேன்னு பிளான் பண்ணியிருந்தோங்க. டே 2க்கான கண்டென்ட் பார்க்க போகிறோம். டே 1 கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. டே 1 நோட்ஸும் உங்களுக்கு ஃபஸ்ட் டே சென்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் டே 25 கொஷினுக்கான டெஸ்ட்டு நம்ம அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. ஓகேங்களா? நிறைய பேர் ரொம்ப மெசேஜ் thanks எல்லாமே சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? நீங்கள் எனக்கு thanks பண்ணுறத விட இந்த 150 டேஸ் கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். எல்லாமே A to Z material plus உங்களுக்கு கைடன்ஸோடு வரும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். நம்ம சிறப்பை எந்த அளவுக்கு சோர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிவிட்டு பின்னால் கரண்ட் அஃபேர்ஸ், அவுட் சோர்ஸு எல்லாமே உங்களுக்கு தரப்போகிற எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே உங்களுக்கு 150 டேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் நிறைய டைம் இருக்குங்க. அந்த டைமில் உங்களுக்கு இன்னும் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக எஃபர்ட் போட் கம்பல்சரி பண்ணுவேன். உங்களோட love and support video share பண்ணுங்கள், மற்ற கேண்டிடேட்டுக்கு யூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் வீடியோ லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் போதுமானது. டே 2க்கு 2 கண்டென்ட் மட்டுங்க பார்த்துடலாங்க. ப்ளஸ் அதுக்கான வீடியோ லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் செக் அவுட் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? மேக்ஸ் கண்டென்ட்லேருந்து பேசிக் வீடியோ சொல்லியிருந்தேங்க. Basic video part 2 and 3 send பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து பின்னால் மேக்ஸ் டாபிக் வைஸ் வரும்போது உங்களுக்கு டீச் பண்ண வீடியோ லிங்க் ப்ளஸ் உங்களுக்கு அதுக்கான ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். அதை நினச்சி கவலைப்படாதீங்க. அந்த வீடியோலேயே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷினே ஆட் ஆயிரு, ஸ்கூல் புக் கொஷினே ஆட் ஆயிருங்க. ப்ளஸ் அகர்வால் புக்ஸோட கொஷின் எல்லாமே ஆட் ஆயிருங்க. அதை நினச்சி கவலைப்படாதீங்க. மேக்ஸ் A to Z எல்லாமே உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளனேஷனோட கொடுப்போம். ஓகேங்களா? அதை நினச்சி எதையும் கவலைப்படாதீங்க. நாங்கள் வாங்க சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். என்னென்ன டாப்பிக்குன்னு ஃபஸ்ட்டு மேக்ஸு தமிழ் மட்டும் இந்த டே 2க்கான கண்டென்ட்டுங்க. மேக்ஸில் வந்து நம்ம என்ன சொன்னால் பேசிக் வீடியோ 2 and 3க்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு தமிழில் வந்து 6 to 10th book வரைக்குள்ள எதிர்ச்சொல் மட்டும் பாருங்கள். 12th வரைக்கும் எல்லாமே நான் A to Z கீழே அப்டேட் பண்ணியிருப்பேன். எதிர்ச்சொல்னா என்ன மீனிங்க, அதுக்கு ஆப்போசிட் நீங்கள் வேர்ட் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அதுதான் அதோட மீனிங். அது 6 to 12th வரைக்கும் கவர் ஆகாது. A to Z நான் கொடுத்துருவேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கண்டென்ட் ரொம்ப கம்மி தாங்க. தயவு செஞ்சு இந்த கண்டென்ட்டை முடிஞ்ச அளவுக்கு படிச்சிருங்க. ஓகேங்களா? ஒன் டேயில் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு நினைக்காதீங்க. உங்களால் கண்டிப்பாக முடியுங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன நினச்சாலுமே நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மேலே கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கை வச்சுக்கிறீங்க அந்தளவுக்கு நம்ம போர்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? உங்களால் முடியுங்க, உங்களால் முடியும்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன். அதனால் நீங்களே சிறப்பாக செஞ்சிருவீங்க. இந்த ரெண்டே ரெண்டு டாபிக் தாங்க. டே 2க்கு basic maths video content 2 and 3ங்க. Next வந்து தமிழ் வந்து 6 to 12th வரைக்கும் உள்ள எதிர்ச்சொல். ஓகேங்களா? 10th வரைக்கும் தான் மேக்ஸிமமானது இருக்குது. ஓகேங்களா? அதனால் அதுக்கான PDF நான் கீழே அட்டாச் பண்ணிடுறேன். நீங்கள் எங்கேயும் போய் தேடி அலைய தேவையில்லைங்க. கீழே அட்டாச் பண்ணிடுறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். கடைசியில் நான் எல்லா டாபிக் முடிச்சோன்னே எதிர்ச்சொல் ஒவ்வொன்றுக்கான ப்ரீவியஸ் கொஷின் நான் கொடுத்துறேன். ப்ரீவியஸ் கொஷினுக்கான வீடியோ லிங்க்கு கீழே ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் பார்க்கறனா செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறோம், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமேங்க எப்படி கொஷின் கேட்டுருக்குறாங்கன்னு சொல்லி. அதனால் கீழே ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.